மாதிரி போட்டா இவர் சொன்னார் இல்லையா, நிகர்நிலை அந்த மியூசியம் பார்க்குறப்ப வந்து ரொம்ப சுவையா இருக்கும். அப்ப சில சமயம் வந்து நமக்கு உண்மையிலேயே தென்னகத்திலிருந்து இவங்க போய் இமயத்தை போய் வென்றிருக்க முடியுமா முடியாதா? ஏன்னா அதையும் நீங்க என்ன பண்ணலாம், இவன் போறப்போ சமயத்துல எந்த காலகட்டத்துல வடநாட்டில் இருக்கிற ஒரு அரசர்கள் வலிவு குன்றி இருந்தார்கள், ஏன்னா அந்த மாதிரி சமயத்துல போயிருக்க முடியும். இங்க வந்து அசோகன் அங்க ஆட்சி புரிஞ்ச சமயத்துல தென்னாட்டிலிருந்து போய் இமயத்தை அடிச்சான்னா நம்மளே ஒத்துக்கணும் இது கப்சாதான்ட்டு. அதனால இந்த மாதிரி நல்ல பல ஆராய்ச்சிகளை பண்றது.
மாநாட்டில் உமர் தம்பி அரங்கத்தின் மூன்றாவது அமர்வுக்கு தலைமை வகித்திருக்கும் திரு மணியம் மணிவண்ணன் அவர்களுக்கும், என்னுடன் கட்டுரை வாசித்து அமர்ந்திருக்கும் திருமதி சுபாசினி ட்ரெம்மல் அவர்களுக்கும், அசாதுல்லா அவர்களுக்கும், மறைமலை இலக்குவனார் அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் அனைத்து Tamil இணைய ஆர்வலர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகில் மனித அறிவுக்கு தெரிந்த அனைத்து தகவல்களையும் ஒன்றாக தொகுக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்பட்டதன் முதிர்ச்சியாக என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகா எனும் மிக பெரும் கலைக்களஞ்சியம் தோன்றியது. இதில் ஏற்கனவே தொகுக்கப்பட்ட தகவலுடன் உலகில் அவ்வப்போது ஏற்பட்டு வரும் புதிய மாற்றங்கள் குறித்த தகவல்களும் சேர்க்கப்பட்டு வருகின்றன. உலகில் உள்ள ஒவ்வொரு நாட்டிலும் அந்நாட்டின் பயன்பாட்டில் உள்ள மொழிகளில் இந்த என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்காவை அடிப்படையாகவும் வழிகாட்டியாகவும் கொண்டு கலைக்களஞ்சியங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கலைக்களஞ்சியங்களை நவீன ஊடகமான இணையத்தில் கொண்டு வரும் முயற்சியில் உருவாக்கப்பட்டதுதான் விக்கிபீடியா. Tamil உட்பட இருநூத்தி அறுபத்தி ஏழு மொழிகளில் உருவாக்கப்பட்டிருக்கும் விக்கிபீடியாவில் ஒவ்வொரு மொழியிலும் தன்னார்வ பயனர்களின் பங்களிப்போடும் கூட்டு முயற்சியோடும் பல அரிய தகவல்களை கொண்ட கட்டுரைகள் தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. இதில் Tamil மொழியிலான விக்கிபீடியாவும் ஒரு அரிய Tamil கலைக்களஞ்சியமாக உருவாக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் இணையதளம் அமைப்பதில் வல்லவரான ஜிம்மி வேல்ஸ் மற்றும் தத்துவ ஆசிரியரான லாரி சாஞ்சர் ஆகியோர் அடங்கிய குழுவினர் விக்கிபீடியாவை தொடங்கினர். ஹவாய் மொழியில் விக்கி என்ற சொல்லுக்கு விரைவு என்று பொருள். அறிவு சார்ந்த தகவல்களை விரைவாக பயன்பாட்டாளர்களுக்கு தருவதால் இணையவழி என்சைக்ளோபீடியாவிற்கு விக்கிபீடியா என பெயரிட்டதாக இவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த விக்கிபீடியாவிற்காக இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் ஜனவரி பனிரெண்டாம் தேதியில் W W W W I K I P E D I A dot com என்கிற இணைய முகவரியும், ஜனவரி பதிமூணாம் தேதியில் W W W W I K I P E D I A dot O R G என்கிற இணைய முகவரியும் பதிவு செய்யப்பட்டு ஜனவரி பதினைந்தாம் தேதியில் விக்கிபீடியா தொடங்கப்பட்டது. Tamil விக்கிபீடியா விக்கிபீடியா அமைப்பு ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் பிரெஞ்சு மொழியிலும் மே மாதத்தில் ஜெர்மன் மொழியிலும் விக்கிபீடியாக்களை உருவாக்கியது. இத்துடன் விக்கிபீடியா தளத்தில் பிற மொழிகளில் ஆர்வமுடையவர்கள் அம்மொழிகளில் விக்கிபீடியாக்களை உருவாக்கிக் கொள்ள கொள்ளும் வசதி செய்யப்பட்டது. இவ்வசதிகளை பயன்படுத்தி தங்கள் மொழிகளில் ஆர்வமுடைய பலர் அவரவர் மொழிகளுக்கான விக்கிபீடியாக்களை தொடங்கினர். இப்படி உலகின் பல்வேறு நாடுகளில் பயன்பாட்டில் இருந்து வரும் சுமார் இருநூத்தி அறுபத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு மொழிகளில் விக்கிபீடியாக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன.
இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் செப்டம்பர் முப்பதாம் தேதியில் மனித மேம்பாடு என்கிற தலைப்பில் ஒரு சிறு தகவல் தமிழில் இடம்பெற்றது. ஆனால் பின்னர் இது Tamil விக்கிபீடியாவின் நடைமுறைகளுக்கு ஏற்றதாக இல்லை என நீக்கப்பட்டது. இலங்கையில் பிறந்து வளைகுடா நாடு வளைகுடா நாடான அபுதாபியில் கட்டிட பொறியாளராக இருந்து வரும் மயூரநாதன் என்பவர் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் நவம்பர் மாதத்தில் Tamil விக்கிபீடியாவிற்கான முகப்பு பக்கத்தை முதன் முதலாக தமிழில் உருவாக்கினார். இதன் அதன் பிறகு இவர் தொடர்ந்து பல கட்டுரைகளின் வாயிலாக பங்களிப்பு செய்து Tamil விக்கிபீடியாவின் பக்கம் உலகத் தமிழர்கள் பலரது கவனத்தையும் கொண்டு வந்தார். வணிக நோக்கமற்ற விக்கிமீடியா ஃபவுண்டேஷன் எனும் அமைப்பால் இயக்கப்படுகிற விக்கிபீடியாவில் கட்டுரைகள் மற்றும் பக்க வடிவமைப்புகளில் பங்களிப்பவர்கள் அனைவரும் பயனர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் தவிர பயனர் நிர்வாகி, தானியங்கிகள், பயனர் அதிகாரி போன்ற சில உயர்நிலையிலான பயனர்களும் உள்ளனர். இவர்களுக்கு கட்டுரை தொகுப்பில் பயனர்களை காட்டிலும் கூடுதலாக சில உரிமைகள் அளிக்கப்பட்டுள்ளன. விக்கிபீடியா அமைப்பு எந்த பயனர்களுக்கும் பணம் மற்றும் பிற பயன்கள் என்று ஏதும் அளிப்பதில்லை. இருப்பினும் அனைத்து மொழி விக்கிபீடியாக்களும் தன்னார்வத்துடன் பல லட்சக்கணக்கான பயனர்கள் பதிவு செய்து கொண்டு செயல்பட்டு வருகின்றனர். Tamil விக்கிபீடியாவில் சுமார் பதினைந்தாயிரம் பயனர்கள் வரை பதிவு செய்துள்ளனர். இவர்களில் சுமார் ஐம்பது பயனர்கள் மட்டுமே தொடர்ந்து பங்களித்து வருகின்றனர். ஐந்து தூண்கள் கொள்கை. விக்கிபீடியாவில் உன் விக்கிபீடியாவில் ஐந்து தூண்கள் கொள்கை என்று ஒரு கொள்கை கடைபிடிக்கப்படுகிறது. அவை ஒன்று கலைக்களஞ்சியம், ரெண்டு நடுநிலைமை, மூன்று இலவச கலைக்களஞ்சியம், நான்கு நன்னடத்தை, ஐந்து கொள்கை மாற்றங்கள் என்கிற ஐந்து வழியிலான பொது கொள்கைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. Tamil விக்கிபீடியாவிலும் இக்கொள்கை கடைபிடிக்கப்படுகின்றது. இதன் Tamil விக்கிபீடியாவில் உருவாக்கப்படும் கட்டுரைகள் பாகுபாடு இல்லாமல் நடுநிலைமையுடன் பிற மொழி சொற்கள் கலப்பின்றி இருக்க வலியுறுத்தப்படுகிறது. கட்டுரைகளில் பிற பயனர்கள் மாற்றம் செய்யும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆலமரத்தடி என்கிற கலந்துரையாடல் பக்கத்தின் வழியாக பயனர்களால் பரிந்துரைக்கப்படும் கொள்கைகள் Tamil விக்கிபீடியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதுபோல் விக்கிபீடியாவின் பெயருக்கு களங்கம் ஏற்படும் நிலையை தவிர்க்க சில வழிகாட்டல்களை முன்வைத்து அதை பின்பற்றவும் வேண்டப்படுகிறது. Tamil விக்கிபீடியாவில் பங்களிப்புகள். Tamil விக்கிபீடியா இணையத்தில் இருக்கும் ஒரு இலவச கலைக்களஞ்சியம். இதில் உலகில் எப் எப்பகுதியில் இருப்பவரும் Tamil விக்கிபீடியாவின் கொள்கைகளுக்கும் வழிகாட்டலுக்கும் உட்பட்டு பங்களிப்புகளை செய்ய முடியும். Tamil விக்கிபீடியாவிற்குள் ஏதாவது ஒரு தகவலை தேடி பார்வையாளர்களாக வந்தவர்கள் யாரும் அந்த பக்கத்தில் ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டும் அல்லது புதிதாக ஏதாவது சேர்க்க வேண்டும் என்கிற நிலையில் கூட பங்களிக்க முடியும். இதேபோல் Tamil விக்கிபீடியாவின் பயனராக பதிவு செய்து கொண்டு புதிய கட்டுரைகள் உருவாக்கம், ஏற்கனவே கட்டுரை ஏற்கனவே உள்ள கட்டுரைகளில் தேவையான மாற்றங்கள், தகவல் மற்றும் படம் சேர்க்கைகள் போன்றவற்றை செய்து பங்களிக்க முடியும். Tamil விக்கிபீடியாவின் ஒவ்வொரு பக்கத்திலும் இடதுபுறத்தில் இருக்கும் தேடல் என்கிற தலைப்பின் கீழ் காலியாக இருக்கும் பெட்டியில் கட்டுரைக்கான தலைப்பை உள்ளீடு செய்து செல் அல்லது தேடு என்கிற பொத்தானை சொடுக்கினால் Tamil விக்கிபீடியாவில் அந்த தலைப்பில் கட்டுரை முன்பே இடம்பெற்றிருந்தால் அந்த பக்கம் திறக்கும். அந்த தலைப்பில் கட்டுரை எதுவும் இல்லாத நிலையில் உள்ளீடு செய்த தலைப்பு சிகப்பு நிறத்தில் தெரிவதுடன் இந்த தலைப்பில் கட்டுரைகள் எதுவும் இல்லை, இதை நீங்கள் உருவாக்கலாம் என்கிற செய்தியும் கிடைக்கிறது. சிகப்பு நிறத்தில் தெரியும் தலைப்பை சொடுக்கினால் அந்த தலைப்பிற்கான புதிய தொகுத்தல் பக்கம் திறக்கிறது. இந்த பக்கத்தில் Tamil விக்கிபீடியாவிற்கு ஏற்ற முறையில் தமிழில் தட்டச்சு செய்யலாம் அல்லது முன்பே தட்டச்சு செய்யப்பட்ட கட்டுரையை அப்படியே பிரதி செய்து உருவாக்க விரும்பும் கட்டுரைக்கான தொகுப்பு பக்கத்தில் ஒட்டிவிடலாம்.
தொகுப்பு பக்கத்தில் தட்டச்சு செய்து முடித்த பின்பு அதன் கீழ் உள்ள முன் தோற்றம் காட்டும் என்கிற பொத்தானை சொடுக்கி கட்டுரை இடம்பெறும் தோற்றம் காணலாம். அவை சரியாக இருக்கும் நிலையில் பக்கத்தை சேமிக்கவும் என்கிற பொத்தானை சொடுக்கினால் Tamil விக்கிபீடியாவில் அந்த கட்டுரை இடம்பெற்றுவிடும். Tamil விக்கிபீடியாவில் கட்டுரைகள் அமைக்கப்படும் போது அதன் அமைப்பில் எளிமையான விக்கி குறிகள் சில பயன்படுத்தப்படுகின்றன. இந்த குறியீடுகள் கட்டுரைகள் தனித்து தெரியவும் விக்கிபீடியாவின் பிற பக்கங்களுக்கு செல்ல இணைப்பாகவும் பிற தளங்களுக்கு செல்ல இணைப்பாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதில் கீழ்காணும் சில முக்கிய குறியீடுகளை மட்டும் காணலாம். தலைப்புகள். கட்டுரையில் உள்ள தலைப்புகளுக்கு சமன் என்னும் குறியீடு பயன்படுத்தப்படுகிறது. முதன்மை தலைப்புகளுக்கு இரு சமன் முதன்மை குறியீடுகளும், துணை தலைப்புகளுக்கு மூன்று குறியீடுகளும், அடுத்து வரும் உள்தலைப்புகளுக்கு ஏற்ற சமன் குறியீடின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இதேபோல் எழுத்து அமைப்பு சாய்வாக தெரிவதற்கும் தடிமனாக தெரிவதற்கும் இதில் வழிமுறை விக்கி குறியீடுகள் பயன்படுத்த தனி விக்கி குறியீடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதேபோல் உள் அந்த கட்டையின் உள்ளே உள்ள ஒரு குறிப்பிட்ட சொற்களுக்கும் இணைப்பு செய்யப்படுகிறது. அந்த உதாரணத்திற்காக கோயமுத்தூர் என்று தட்டச்சு செய்து அந்த கோயமுத்தூருக்கு கோயமுத்தூர் என்ற பக்கத்துக்கு தனியாக உருவாக்கப்பட்டிருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள அந்த கோயமுத்தூர் என்ற கோயமுத்தூர் என்ற சொற்களின் இருபுறமும் இரு சதுர அடைப்புக்குறியை பயன்படுத்தி கோயமுத்தூர் கட்டுரை தட்டச்சு செய்துவிட்டால் Tamil விக்கிபீடியாவில் உள்ள கோயமுத்தூர் என்ற கட்டுரை பக்கத்திற்கு அங்கிருந்து இணைப்பு செய்யப்பட்டு விடுகிறது. கோயமுத்தூர் என்ற பெயரில் கட்டுரை இருந்தால் நீல நிறத்திலும், கட்டுரை இல்லாவிடில் சிகப்பு நிறத்திலும் தெரிகிறது. நீல நிறமாக இருக்கும் பெயரில் சொடுக்கினால் அப்பெயரிலான கட்டுரைக்கு நேரடியாக செல்கிறது. சிகப்பு நிறமாக இருக்கும் பெயரில் சொடுக்கினால் அந்த பக்கத்தை உருவாக்க சொல்லி வேண்டுவதுடன் அதற்கான தொகுப்பு பக்கமும் திறக்கிறது. இதுபோல் இது உள்ளிணைப்புகள் எனப்படுகிறது. இதேபோல் வெளியில் உள்ள பிற இணையதளங்களுக்கும் இணைப்பு செய்ய ஒரு சதுர அடை குறிப்பு அடைப்புக்குறி பயன்படுத்தப்படுகிறது. இதுபோல் கட் ஒவ்வொரு கட்டுரையிலும் மேற்கோள்கள், அடிக்குறிப்புகள் காட்ட வேண்டிய இடத்தில் இடங்களில் அதற்கான தகவல்களை குறிப்பிட்டு அதன் பின்பு விக்கி குறியீட்டை பயன்படுத்தி பயன்படுத்தி அதற்கான இணைப்புகளையும் செய்து செய்துவிட முடியும். இதேபோல் ஒவ்வொரு கட்டுரையிலும் தேவையான படிமங்களையும், அதாவது படங்களையும் சேர்க்க முடியும். இந்த படங்களை இடதுபுறம் உள்ள கோப்பை பதிவேற்று என்ற இடத்தில் சொடுக்கினால் அதற்கான பக்கம் திறக்கிறது. இதில் விக்கிபீடியாவின் கட்டுப்பாடுகள் மற்றும் காப்புரிமை குறித்த சில விவரங்களை தெரிந்து கொண்டு தேவையான விவரங்களை பதிவு செய்து கட்டுரைக்கு தேவையான படிமங்களை அதற்கான பெயர்களில் பதிவேற்றிவிடலாம். இதில் விக்கிபீடியாவின் விதிமுறைகளுக்கு பொருந்தாத படிம